எங்கள் பிரதான ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, யெசுவா, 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 யெசுவா.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இதிலே நம்முடைய தேவன் செய்கிற ஒரு பெரிய காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர், டு the uttermost என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அரைகுறையாக அல்ல, முழுதுமாக பெர்ஃபெக்ட்லி கம்ப்ளீட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் முற்றுமுடிய ரட்சிக்கப்படுவதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அவர் யாருக்காக இதை செய்கிறார்? தேவனிடத்திலே சேருகிறவர்களுக்காக. நாம் எப்பொழுதெல்லாம் நாம் தேவனிடத்திலே சேருகிறோமோ, அவருடையவர்களாக இருக்க நம்மை ஒப்பு கொடுக்கிறோமோ, நம்முடைய தீர்மானத்தை அவர் அங்கீகரித்து நம்மை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இதற்காக அவர் என்ன செய்கிறாராம்? நமக்காக வேண்டுதல் செய்கிறாராம். ஆம் பிரியமானவர்களே, நமக்காக பிதாவினிடத்தில் வேண்டுதல் செய்து நம்மை முற்றுமுடிய ரட்சிக்கிறார். மூன்றாவதாக எவ்விதமாக இந்த முற்றுமுடிய ரட்சிப்பை நமக்கு தருகிறார் என்றால், அவர் உயிரோடு இருக்கிறவராக இருப்பதினாலே. அது மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், ஒரு சில நாட்களுக்கு அல்ல, பல வருடங்களுக்கு என்று அல்ல, அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர். அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் நம்மை முற்றுமுடிய ரட்சிப்பதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் அவரை சேருகிற எனக்காக வேண்டுதல் செய்கிறவராக, அவரை சேருகிற நான் முற்றுமுடிய ரட்சிக்கப்படுவதற்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராக அவர் இருக்கிறார் என்ப எண்ணத்தோடு கூட, அந்த விசுவாசத்தோடு கூட நாம் தைரியமாய் இந்த நாளுக்குள்ளாக கால்களை எடுத்து வைப்போம். டெரிக் ரெட்மன் என்ற 400 மீட்டர் ஓட்ட பந்தயக்காரர் பார்சிலோனாவிலே நடந்த ஒலிம்பிக்ஸிலே கலந்து கொள்ள சென்றார். அவர் 150 மீட்டர் ஓடி வருவதற்குள்ளாக அவருடைய பின் தொடையிலே நரம்பு அறுந்துவிட்டது.
ஆகவே அவரால் தொடர்ந்து ஓட முடியவில்லை. அவர் கீழே விழுந்தார். ஆனால் அதன் மத்தியிலும், பயங்கரமான வேதனையின் மத்தியிலும் எழுந்து மறுபடியுமாக அவர் குந்தி குந்தி ஓட ஆரம்பித்தார். இதை பார்த்து கொண்டிருந்த அவருடைய தகப்பனார் ஜிம் என்ன செய்தார் தெரியுமா? அவர் இறங்கி அந்த தடகளத்துக்குள்ளாக, டிராக்ஸ்குள்ளாக ஓடி வந்தார். மற்றவர்கள் அவரை தடை செய்தனர். அதை ஆனால் அவர் பொருட்படுத்தவில்லை. தன்னுடைய மகன் அருகே சென்று அவனை கரங்களிலே பிடித்து அவருடைய கரங்களை தன்னுடைய தோளின் மேல் போட்டுக்கொண்டு அவரை அணைத்து இரண்டு பேருமாக ஓடி அந்த ஓட்டத்தின் கடைசி வரை சென்று முடிக்கும்படிக்கு உதவி செய்தார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு தகப்பனார் தன்னுடைய மகன் அந்த ஓட்டத்தை முடிக்க வேண்டும் என்று சொல்லி கடைசி வரை அதிலே அவன் கால் பதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சி மிகவும் பெருமைக்குரியது. ஆம், நம்முடைய ஆண்டவரும் இவ்விதமாக தான் நமக்காக நாம் முற்றுமுடிய ரட்சிக்கப்பட நம்முடைய ஓட்டத்தின் கடைசி வரை நாம் சென்று கர்த்தருடைய ராஜ்யத்திலே பங்கடைய ஆண்டவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராக, நமக்காக வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். அந்த பெரிய பாக்கியத்தை பெற்ற நாம் அவருக்கு நன்றி செலுத்தி இந்த நாளுக்குள்ளாக கடந்து செல்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் முற்றுமுடிய இரட்சிக்க வல்லவர். அதற்காக நீர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறீர். நீர் எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறவராய் இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த பெரிய பாக்கியத்தை பெற்ற நாங்கள் அந்த ரட்சிப்பின் பூரணத்தை அடைந்து உம்முடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்து சேர எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.